பவதி பபூர்வ சகசிராட்சர பரமேசோமன் பாதாரவிந்த கமலத்யோ புஷ்பாஞ்சலியம் சமர்ப்பயாமி. பூஹீபலசமாயுக்தம் நாகவல்லி தலவித கற்பூர சூர்ணசம்யுக்தம் தாம்பூலம் திகுகிரியதாம் தாம்பூலாதி சர்வபலானி விசேஷபலானி அமிர்தமகாநிவேத்யம் நிவேதயாமி. ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே
த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த
பரித்ராயணபராயணே
சர்வஸ்யாப்த்யஹரே தேவி
நாராயணி நமோஸ்துதே.
ஜயா விஜயாம்பிகா தேவிக்கு அரோகரா.
யோகநாத் தேவாரம் தேவாரம் தேவாரம்.
திருச்சிற்றம்பலம். ஆலும் தான் முகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர்தம் சிந்தையுளானை ஏலவார் குழலுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற கால காலனை கம்பனம் மானை காண கண்ணடியேன் பெற்றவாரே. எடுக்கு மாக்கதை இந்தமிழ் செய்யுளாகாய் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட தடக்கை அஞ்சுரை தாழ் செவி நீள்முடி கடற்கழுத்தை கருத்துள் இருத்துவார். அழகுக்கு ஒருவரும் வாதவல்லி அருமறைகள் பழகிச் சிவந்த பதாம்புயத்தாள் பணிமாமதியின் குளவி திருமுடி கோமளையாமலர் கொம்பிருக்க இளவுற்று நின்ற நெஞ்சே இறங்கேலுனக்கு என் குறையே. திருச்சிற்றம்பலம். பார்வதி பதே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இன்பமே சூழ்க.
தோறும் வாழ்க நியாயன மார்க்கேன மகிமை சாஹா பூசுராः நித்யம் லோகா சமஸ்தாः சுகினோ பவந்து சமஸ்த சன்மங்களானி பவந்தோ. தாரிகா பரமேஸ்வரி அம்பிகாயாः அனுக்கிரக.
கரந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே கூத்தர் இளையவளே மாற்றவளே தெய்வம்.
Yeah. Oh, அங்கே இருக்க chocolate. Yeah, this one. It's a very nice. Whatever done.
பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல அன்னை கனகதுர்க்கை அம்பாளை பிரார்த்தித்து இன்றைய விஜயதசமி மதிய நிகழ்வாக நடைபெற்ற பூஜையினுடைய பலன்கள் கிடைக்க வேண்டும். இங்கு குழந்தைகளுக்கெல்லாம் வித்யாரம்பம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மாலையிலே இங்கு ஆறு மணி முதலாக பூஜைகள் ஆரம்பமாகி வானம் உற்சவம் நடைபெற்று பிராயச்சித்த அபிஷேகம், நவராத்திரி கும்பம் வீதி பிரதட்சணமாக வந்து அம்பியினுடைய பாதத்திலே சமர்ப்பணம் செய்து கேதார கௌரி விரதம் ஸ்தாபிக்கப்படும். முதலாவது கால பூஜை நடைபெறும். அடியார்கள் கேதார கௌரி விரதம் அனுஷ்டிக்கும் அடியார்கள் உடைய பெயர்கள் நட்சத்திரங்கள் நீங்கள் பதிய மறந்திருந்தால் இன்றைய தினம் அதனை நீங்கள் பதிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் அந்த கேதார கௌரி விரத கும்பத்துக்கு முன்னிலையிலே உங்களுடைய பேர் நட்சத்திரங்கள் எல்லாம் வாசிக்கப்படும் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றோம். ஆகையால் இன்றைய தினம் மாலை நிகழ்வாக ஆறரை மணி மணி முதலாக இங்கு பூஜைகள் ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து வானம்பு உற்சவம் வாழை வெட்டுகின்ற இந்த வைபவம் நடைபெற்று அம்பிகை வீதியுலா வருகை தந்து அம்பாளுக்கு பிராயச்சித்த அபிஷேகமும் விசேட பூஜையும் நடைபெற்று இங்கு வைத்திருக்கின்ற இந்த விரத கும்பமானது வீதியுலா வருகை தந்து அம்பாளுடைய பாதங்களிலே சமர்ப்பணம் செய்து தொடர்ந்து கேதார கௌரி விரத கும்பம் ஸ்தாபிக்கப்படும். இன்று இரவு கேதார கௌரி முதலாவது கால பூஜை நடைபெறும். அதிலே உங்களுடைய பெயர்கள் நட்சத்திரங்கள் எல்லாம் நாங்கள் வாசித்து இந்த பூஜைகள் எல்லாம் ஆரம்பமாக இருக்கின்றன. ஆகையால் அடியார்கள் கேதார கௌரி விரதம் அனுஷ்டிக்கும் அடியார்கள் உங்களுடைய பெயர்கள் நட்சத்திரங்கள் நீங்கள் பதிய மறந்திருந்தால் அவற்றையெல்லாம் இப்பொழுது முதலாக பதிவு செய்து கொள்ளுமாறு ஆலயம் சார்பாக உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அம்பிகை அடியார்களே, குருக்களையா அவர்கள் நிகழ்ச்சி விவரங்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். கேதார கௌரி விரதம் இன்று மாலை விஜயதசமியினுடைய பூசை நிறைவானதும் கேதார கௌரி விரத கும்பம் நிர்ணயம் செய்யப்பட இருக்கின்றது. கேதார கௌரி விரதத்தில் உங்களுடைய பெயர் நட்சத்திரங்கள் எல்லாம் வாசிக்கப்பெற்று அர்ச்சனை இடம்பெறும். அவ்வாறு பங்கு கொள்ள விரும்புகின்ற மெய் அன்பர்கள் அலுவலகத்திலே உங்களுடைய பெயர்களை பதிந்து கொள்ளுங்கள். அம்பிகை அடியார்களே, முதலும் குறிப்பிட்டிருந்தோம், தாயகத்திலும் சரி இங்கும் சரி எந்த பணியாக இருந்தாலும் இந்த ஆலயம் உங்களுடைய உதவிக்கரம் கொண்டு பணிகளை செய்து வருகின்றோம். அந்த வகையில் இப்பொழுது நாங்கள் ஒரு புனிதமான மிகவும் அவசியமான ஒரு பணியை எடுத்திருக்கின்றோம். முன் மண்டபத்திலே ஒரு பேஸ்மெண்டினை அமைப்பதற்கு இட வசதி, இட நெருக்கடி எல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் அந்த பேஸ்மெண்டினை அமைப்பதற்கு கிட்டத்தட்ட எழுநூறு ஆயிரம் பவுன்கள் செலவாகும் என மதிப்பீடு செய்திருக்கின்றார்கள். உங்களுடைய உதவிக்கரம் அதற்காக நீள வேண்டும். எவ்வளவு துரிதகதியில் அதற்கான காணிக்கைகளை நீங்கள் அன்பளிப்பு செய்கின்றீர்களோ அந்த பணியினை இலகுபடுத்திக் கொள்ள முடியும் என்பதனை உங்களுக்கு பணிவன்போடு தெரியப்படுத்துவதோடு உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் அதனை தெரியப்படுத்தி இதிலே பங்கு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஐபிசி தமிழ் ஊடாக இன்றைய விஜயதசமி நிகழ்வு நிகழ்வுகளை எல்லாம் நிகழ்ச்சிகளை எல்லாம் அவதானித்துக் கொண்டிருக்கின்ற அம்பிகையினுடைய மெய் அன்பர்கள் இந்த அறிவித்தலையும் உள்வாங்கி முடிந்த அளவு காணிக்கைகள் காணிக்கைகளை இந்த பேஸ்மெண்ட் செய்வதற்கு கொடுக்குமாறு பணிவன்போடு கேட்டு அம்பிகையை நோக்கிய ஓரிரு நிமிட பிரார்த்தனையும் அதனைத் தொடர்ந்து பிரசாதமும் அதனைத் தொடர்ந்து ஏழு தொடக்குகின்ற நிகழ்வும் இடம்பெறும் என்பதனை உங்களுக்கு அன்போடு தெரியப்படுத்துகிறோம். நன்றிகள்.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நம பார்வதீபதையே. ஆம். ஆ.
அம்மனுக்கு அர்ச்சனையை கொடுத்தாக்கள் பிரசாதம் வாங்கிக்கொள்ளுங்க. பூச்சட்டி எடுங்க. அர்ச்சனையை கொடுத்தாக்கள் தனம் தானியம் வசும் பகுபுத்திரலாப. அர்ச்சனையை கொடுத்தாக்கள் வாங்கோ. பகுபுத்திரலாப சத சம்வத்சரம் தீர்க்கமாயுகு. ஆல்ரெடி அர்ச்சனை செய்தாக்கள் இந்தா அங்கே ஃப்ரண்ட் சைடு.